வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரகரோகரா, வள்ளிதேவ சுப்பிரமணிய சுவாமிக்கு அரகரோகரா. அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, முருகனுடைய ஆலயங்கள் தமிழகத்தில் எண்ணற்ற அளவில் இருந்தாலும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்ற வாக்கிற்கு இணங்கும்படி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் அருகே பச்சைமலை எனும் மலை கிராமத்தில் யாரும் அறியப்படாத ஒரு பாலமுருகன் ஆலயமானது இருக்கிறது. எதேச்சையாக செங்காட்டுப்பட்டியினுடைய மலை உச்சிக்கு வருகிற பொழுது இந்த ஆலயத்தை காணும் பாக்கியம் அடியனுக்கு கிடைக்கப்பெற்றது. தற்பொழுதுதான் திருப்பணிகள் நடைபெற்று ஆலயமானது நிரப்பப்பட்டிருக்கிறது. உட்பிரகாரம் மற்றும் வெளிப்பிரகார தேவதைகள் மற்றும் ஆலயத்தினுள்ளே சுவாமிக்கு சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு குடமுழுக்கிற்காக ஆலயமானது காத்திருக்கின்றது. முருகன் அடியார்கள், அன்பர்கள், பக்தகோடி மெய்யன்பர்கள் ஆலயத்தினுடைய திருப்பணிக்கு நன்கொடை அளித்து இறையருள் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது விளம்பரத்திற்காக அல்ல. அடியேன் முருகன் ஆலயங்களுக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆலயமும் சிறப்பு பெற வேண்டும் என்பதற்காக கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடமானது பச்சைமலை செல்லக்கூடிய, அதாவது டாப்செங்காட்டுப்பட்டி செல்லக்கூடிய சாலையில் ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு அருகில் மலைக்குன்றில் அமைந்துள்ளது பாலமுருகன் ஆலயம். அனைவரும் சென்று ஐயனை தரிசித்து பேரருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் கோவை காதலன்.